Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பழைய படம் தான். ஆனால் இந்த பழைய படம் வந்து இப்போதைய தலைமுறையினர் நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் என் த தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் கூட நிறைய பார்த்துருப்பாங்களான்னு டவுட்டு தான். சரியா? இப்போ எனக்கே வந்து ரெண்டு தலைமுறை மாறிடுச்சு. முப்பது வருடங்கள் ஒரு தலைமுறைன்னு எடுத்தோம்னா எனக்கே வந்து நான் அந்த படத்துக்கு இரண்டாம் தலைமுறைன்னு சொல்ல சொல்லலாம். இல்லை ஒருவேளை மூன்றாம் தலைமுறையாக இருக்குமான்னு தெரியல எனக்கு. அப்படிப்பட்ட ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தின் பெயர் ratha kanneer. ஆ இதுதான் எங்களுக்கு தெரியுமே சார், எம்ஆர் ராதா படம் தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் என்னென்னா, எல்லாரும் அந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படத்தில் வந்த பல வசனங்கள்லாம் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஆனால் அந்த படம் சொல்ல வந்த மைய கருத்து என்னன்றது நிறைய பேருக்கு கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எம்ஆர் ராதாவோட நடிப்பு டாமினேட் ஆயிடுச்சு அந்த படத்துல. அதை வந்து அவர் நாடகமாக போட்டிருக்கிறாரு, பல முறை நாடகமாக போட்டிருக்காரு. அதன் பிறகு அதை திரைப்படமாக எடுத்திருக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் குடும்பத்தை சார்ந்த யாரெல்லாம் வந்து நடிக்க வந்தாங்களோ எல்லாருமே அந்த ratha kanneer நாடகத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அவர் எம்ஆர்ஆர் வாசு, அப்புறம் ராதா ரவி வர எல்லாருமே அந்த ratha kanneer படத்துக்கு ஒரு நாடகம் ஒரு போல போட்டு அந்த நாடகத்துல நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி சொல்லுவாங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு நபர், அவர் பேர் மோகன் அப்படின்னு பேர். அவருக்கு இங்க செல்வம்னு ஒரு நண்பர் இருப்பாரு. அவர் வந்து எஸ்எஸ்ஆர். சரியா? அந்த படத்தில் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மூட நம்பிக்கைகள் அப்படின்ற விஷயங்களை பயங்கரமா சாடக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கும். அது வந்து அவரோட அந்த காமெடியோட சேர்த்து அவர் பேசும்போது ரொம்ப பட்டைய கிளப்பும். ப்ளஸ் வந்து அரசியல், நல்ல அரசியல் பேசியிருப்பாரு. நக்கல் நையாண்டி படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஷார்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இப்போ ஒரு ஒன் மினிட் ஒன்றரை நிமிஷத்துக்கெல்லாம் ஷார்ட்ஸ் போடுறாங்கல்ல, அந்த படத்துல இருந்து நீங்கள் ஷார்ட்ஸ் போடணும்னா மொத்த படத்தையுமே பிட்டு பிட்டாக கட் பண்ணி போ ஷார்ட்ஸ் போட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு அந்த படத்துல வரக்கூடிய காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல பட்டையை கிளப்பும். அந்த படத்துல வந்து இவர் வந்து சேர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு டான்ஸ் ஒரு தாசி வீட்டில் போய் பர்மனெண்ட்டாக குடியேறிடுவார். காந்தா அப்படின்னு பேர். அதாவது அள்ளி அள்ளி கொடுத்தேனே காந்தா அப்படின்னு சொல்லி அந்த டைலாக்லாம் வரும்ல, அந்த காந்தாவை தான் இவர் வச்சிருப்பாரு.
இவர் வந்த உடனே துப்புரவு தொழில் பணியாளர்கள் மாநாடு ஒன்று நடத்துகிறோம், அந்த கூட்டத்துக்கு நீ வந்து பேசணும் மோகன் அப்படின்னு கூப்பிடுவாரு. இவரும் அங்கே போயிட்டு கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு போவார். ஏன்னா ஃபாரின் ரிட்டர்ன்ல வித் ஹேட்டோட. நான் தான் சொல்லுவேன் அடிக்கடி, நான் சொல்லும்போது என்ன சொல்லுவேன்னா, ஆங்கிலேயர்கள் இன்னும் சில ஆண்டுகள் இங்கேயே தங்கி இருந்திருந்தாங்கன்னா நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்த பிறகும் நேரு கொண்டு வந்த சட்டத்தின்படி அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஆங்கிலேயர்கள் முற்றுமாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் ஒரு சாய்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம். இந்தியாவில் தங்க இந்தியாவிலேயே குடியேற விரும்புபவர்கள், இங்கிலாந்து நாட்டு குடியுரிமையை விட்டு கொடுக்க தயாராக இருப்பவர்கள் இந்திய இந்தியர்களாக இங்க குடியேறலாம் அப்படின்னு ஒரு இது கொடுத்திருந்தாருன்னா நிறைய பேர் தங்கி இருந்திருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய பிஸ்னஸஸ் இங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம சிம்சன் குரூப்பு, இந்த டிவிஎஸ் குரூப்பு, அப்புறம் நம்ம நீல்கிரீஸு, இது எல்லாமே ஆங்கிலேயருக்கு சொந்தமானது. இது தமிழ்நாட்டில் மட்டும் நான் சொல்றேன். இது மாதிரி வட இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் வந்து ஆங்கிலேயர்கள் நடத்தி கொண்டிருந்த நிறுவனம் தான். நீங்க இங்கே தங்கிடுறீங்களான்னு கேட்டிருந்தா கண்டிப்பாக தங்குவதற்கு அவர்கள் சம்மதித்திருப்பார்கள். தங்களது பிரிட்டிஷ் குடியுரிமையை விட்டு கொடுத்து விட்டு இந்திய குடிமகனாக மாறுவதற்கும் தயாராக இருந்திருப்பாங்க. அப்படி வந்திருந்தா என்ன நடந்திருக்கும்னா, இப்ப நம்ம ஊர்ல நம்ம ஆளுங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஐயருங்களை பார்த்து ஐயர் மாதிரியே நாங்களும் மாறுறோம், நாங்க பக்திமானா மாறுறோம் அப்படி இப்படின்னு. அதுக்கு பதிலாக என்ன இருப்பாங்கன்னா, எல்லாரும் இங்கிலீஷ்கார மாதிரி மாறுறேன்னா மாறி இருப்பாங்க. எல்லாரும் கோட் சூட்டோட எல்லாரும் சுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன சார் இங்க அடிக்கிற வெயில்ல கோட் சூட்டு அப்படின்னு சில பேர் பேசலாம். அமெரிக்காலையும் இதே வெயில் அடிக்கும், அங்கேயும் கோட் சூட்டோட தான் இருக்காங்க. ஸோ கோட் சூட் அப்படின்னு அந்த நாகரிகத்துக்கு மாறி இருப்பாங்க அப்படின்றது ஒரு விஷயம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துலயும் அவர் பாத்தீங்கன்னா இது மாதிரி கோட் சூட்லாம் போட்டு வந்து பயங்கரமா பேசுவாரு. என்ன மேன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபாரின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு மேன் அப்படி இப்படின்னு எல்லாம் அவர் பேசுவார். அதாவது துப்புரவு பணிகளுக்கு மனிதர்களை பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு மாதிரி காமெடியா வேற மாதிரி சொல்லியிருப்பார். அது பாக்குறதுக்கு என்னவோ அந்த துப்புரவு பணியாளர்களை கிண்டல் பண்றாரோன்ற மாதிரி ஒரு தொனி தோணும். அவர் கிண்டல் பண்ணது அவங்கள இல்லை, அதிகார மையத்தை நோக்கி தான் அந்த கேள்வி. இதுக்கெல்லாம் மிஷின் வந்தாச்சு, வந்ததுக்கப்புறமும் இன்னும் மனுஷனை போட்டு இப்போ இந்த வேலையெல்லாம் ஏன்டா செய்ய வைக்கிறீங்கன்ற மாதிரி. அவங்க அம்மாவை பார்த்தோடனே, என்ன அம்மா மம்மி நீ சாம்பார்ல போடுற இதா எடுத்து மூஞ்சில பூசிக்கிற அப்படின்னு மஞ்சள் மஞ்சள் பூசியிருக்காங்களா அப்படின்ட்டு. அவங்க மாமனார் வருவார், என்ன மேன் இப்படி ஃபுல்லா சுண்ணாம்பு எடுத்து மூஞ்சில உடம்பெல்லாம் பூசிட்டு வந்திருக்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவாரு. என்னன்னு கேட்டா இது விபூதி அப்படின்னு. என்ன பூதியோ போயா அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு நக்கலாவே இருக்கும். உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் வச்சிருக்கோம் ராத்திரி பத்து மணிக்கு. ஏன் அப்படின்னா ராகுவும் சந்திரனும் குருவும் இன்னைக்கு நைட்டு தான் ஒன்னா சேர்றாங்கன்னு. அந்த ரெண்டு ஃபெலோஸை நாளைக்கு வர சொல்ல, எனக்கு இன்னைக்கு முக்கியமான அப்பாயின்மெண்ட் இருக்கு அப்படின்னு பேரு. ஏன்னா இவர் வந்து அன்னைக்கு நைட்டு வந்து அங்கே அந்த தாசி வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பத் பதினோரு மணிக்கெல்லாம் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு போயிட்டு அப்படியே கிளம்பி போயிடுவார். அவர் ம மனைவியை கிண்டல் பண்ணுவார், ஏன் இப்படி அசிங்கமாக ட்ரெஸ் பண்ற, கவுன் போடு மேன், கவுன் போடு அப்படின்னு அவங்க அம்மாவை மனைவி எல்லாரையும் அதாவது மாடர்னாக மாற சொல்றத வேறு விதமாக அவர் சொல்லி சொல்லியிருப்பார். பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு தொழுநோய் வந்துடும். அது லைட்டாக ஆரம்பிக்கும், அப்புறம் ஃபுல்லாகவே தொழுநோயாக மாறிடுவார். இதுக்குள்ள இவரோட சொத்து பற்றி எல்லாத்தையும் அந்த காந்தா வந்து எழுதி வாங்கிடுவா. எழுதி வாங்கி இவர் மனைவியும் வெளியே போயிடுவாங்க. ஒரு குடிசை வீட்டில் தான் தங்கியிருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா இவர் வந்து தொழுநோயாக பிச்சைக்காரனாகி ரோடு ரோடாக சுற்றுவார். அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது பல்வேறு அரசியல் மறுபடியும் பேசுவார். என்ன மேன், அடுத்த வருஷம் போடுற ரோட்டுக்கு இந்த வருஷமே கல்லை கொண்டாந்து கொட்டி இருக்கிற, நடந்து போக முடியல, காலெல்லாம் கல் குத்துது அப்படிம்பார். அதுக்கு நடுவில் கட் பண்ணி காட்டுவாங்க. அவங்க அம்மா இறந்துருப்பாங்க. சுடுகாடு எங்க மேன் டூ மைல்ஸ் தூரத்தில் இருக்கு, அவ்வளோ தூரம்லாம் என்னால் நடந்து வர முடியாது, நான் காரில் வரேன், நீங்களாம் முன்னாடி போங்க அப்படின்னு பேசியிருப்பார். அந்த அதை கட் பண்ணி இங்கே ஒருத்தன் வந்து சோறு போடுற வரியா, சோறு போடுறேன்னு சொன்னால் அந்த ரெண்டு கிலோமீட்டர் என்னய்யா, பத்து கிலோமீட்டர் கூட நடந்து வர தயாராக இருக்கேன் அப்படின்னு பின்னாடி வருவார். அதாவது வறுமை வந்தால் ஒரு மனிதன் எதற்கும் தயாராக இருப்பான் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தையும் சொல்லியிருப்பார். இப்படி பல செய்திகள் அந்த அந்த படம் ஃபுல்லா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இவரது நக்கல் நையாண்டிகள். அதில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஒருத்தன் வந்து சொல்லுவான், ம் இப்படி இவர் கேட்பார், என்ன ஐயா திருவண்ணாமலையில ம மலை மேலே எரிஞ்சா தீபம்ன்ற, கூரை மேலே எரிஞ்சா ஐயோ அப்பான்னு வ வாயிலி வயிற்றுல அடிச்சுக்கிற அப்படின்பாரு. ஆனால் சொல்ல, அவன் இப்படி பேசுகிற பாரு, அதனால தான் அந்த பகவான் உன்னை இப்படி வச்சிருக்கிறாருன்னு. ஆமாம், அப்படியே என்ன அண்டர்ல வச்சிருக்காரு, உன்னை அப்பர்ல வச்சிருக்காரு சார், தான் போவியா அப்படிம்பாரு. இப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாத்திக கருத்துக்கள், முற்போக்கு கருத்துக்கள் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ஒரு காமெடி கலந்து அந்த படம் முழுக்க அவர் பண்ணி பேசியிருப்பார். சொல்ல அதான் சொ மொத்தத்தில் சொல்றதா இருந்தா இப்போ ஷார்ட்ஸ் போடுற பசங்க அந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஃபுல் படத்தையும் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி ஷார்ட்ஸாக போட்டுடலாம் போடுற வேண்டியதுதான். அந்த அளவுக்கு மொமெண்ட்ஸ் வந்து பின்னி பெடல் எடுக்கிற அளவுக்கு பண்ணியிருப்பாருன்னு வைங்களேன். கடைசியாக இந்த க கதையின் மூலமாக அவர் என்ன சொல்ல வருவார்னா, தன் மனைவிய செல்வத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுவார். எப்படி அவரே சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, இப்படி விளங்காத புருஷன் கூட வாழ்றதை விட நீ வேற ஒரு நல்லவனை கட்டிக்கிட்டு நிம்மதியா இரு. இப்படி உருப்படாத புருஷங்களை கட்டிக்கிட்டு அந்த கஷ்டத்தில் இந்த பெண்கள் வடிக்கும் இரத்த கண்ணீர் என்று நிற்க போகிறதோ அன்றைக்கு தான் இந்த தேசம் உருப்படும் அப்படின்னு இருப்பார். இரத்த கண்ணீர்னா இவர் கஷ்டப்பட்டாருன்றது ரத்த கண்ணீர்ன்ற அர்த்தத்துல சொல்லலை. அவர் சொல்ற ரத்த கண்ணீர் என்னன்னா பெண் அடிமைத்தனத்தை சொல்லுவார். ஒரு ஆண் வந்து, ஒரு கணவன் வந்து எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்குல்ல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். அந்த பழமொழியை உடைக்கிறது தான் அந்த படத்தோட மொத்த கதையே. அதாவது அந்த கணவனே சொல்ற மாதிரி, நீ பேசாம செல்வத்தை கல்யாணம் பண்ணிக்கோ, செல்வம் நீ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழுங்க. இப்படி உருப்படாத கேடுகெட்ட கணவர்களின் பிடியில் சிக்கி கொண்டு இந்த பெண்கள் வடிக்கும் இரத்த கண்ணீர் நிற்க வேண்டும், அப்படி நின்னாதான் இந்த நாடு உருப்படும் அப்படின்னு இந்த கருத்தை அவர் எப்போ சொல்லியிருக்கிறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சொல்லியிருக்கிறார். நம்ம ஊர்ல இப்பவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னது கணவன்னா புனிதம், அது எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ஏத்துக்கணும்னு எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னும் பேசிட்டு இருக்கிறாங்க. அவரு ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, விளங்காத உருப்படாத புருஷனா இருந்தா கட் பண்ணி தள்ளி அனுப்பி விட்டுட்டு வேற கல்யாணத்தை பண்ணிட்டு நிம்மதியா இருங்க. அவனை கட் பண்ணி விட்டுட்டு நிம்மதியா இருங்கன்னு சொல்லல, கட் பண்ணி விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா இருங்க அப்படின்ற கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு மனுஷன் சொல்லணும்னா அந்த ஆளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பரந்த பார்வையும் ஒரு விசாலமான சிந்தனையும் முற்போக்கு குறித்த ஒரு அவேர்னஸும் அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த படத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்த படத்தை பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. பார்க்காதவர்கள் கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. அதுலயும் டூ கே கிட்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மனிதனால் இப்படியெல்லாம் சிந்திச்சு ஒரு படம் எடுக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதே எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பெரிய செய்தி அப்படின்றது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். பார்த்துட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.